மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கோம்னா அர்ச்சுனாபுரம், அதாவது 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண் தெய்வமாக பக்தர்களை காத்து வரும் ஒரு புண்ணிய பூமி இது. இது அர்ச்சுனாபுரத்தில் வந்து 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த நல்லதங்காள் அப்படின்னு சரித்திர கதையெல்லாம் நீங்கள் மக்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சில துன்பத்தினால் தன்னுடைய 7 குழந்தைகளையும் கிணற்றில் தூக்கி பலியிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்ட ஒரு பூமி இது. இதுக்கு பக்கத்தில் தான் அந்த அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்ட கிணறு இருக்குது. கோயில் வந்து இந்த கண்ணு கட்டுற தூரத்தில் தெரியுது, அதான் கோயில். இப்போ ஒரு சமூக விரோதிகள் ஒரு சில பேர் கோயிலில் உள்ள கருவறையில் உள்ள சாமியின் சிலையை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. இது சம்மந்தமான செய்திகளை சேகரிப்பதற்காக நம்ம இங்கே வந்திருக்கோம்.
இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு 500 வருடமாக நாங்கள் சாமி கும்பிட்டு வரோம். எங்கள் தாய் ஈஸ்வரியை வந்து இந்த இடத்துல எங்களை வந்து தெரியாதவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது, தெரியாத நபர்கள் வந்து எங்கள் அம்மாவை சிலையை உடச்சி நாசக்காடு பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த சிலையை அதை உடைச்சவங்களை கண்டுபிடிச்சி எல்லா மக்களும் எங்களுக்கு ஒப்படைக்கணும், காட்டணும்.
எப்படினாலும் ஒப்படைச்சு கொடுங்க சார். இந்த தாய் இல்ல அப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னா எங்க தாய் மாண்டா அப்படின்னா நாங்க ஊர் மக்கள் எல்லாருமே மாண்டுவோம்.
தாய் இல்லை அப்படின்னா நாங்கள்
கிணத்துல விழுந்ததுன்னா நாங்கள் சாமியை தானே கும்பிடுவோம். இப்பயும் நிம்மதி இல்லாம ஆக்குறாங்க. இப்ப தெய்வமாயுமா எங்களை கும்பிட விடக்கூடாது. இப்பயுமா அவளுக்கு
நாங்களும் அழிஞ்சிருவோம். அவளை வாழத்தே விடல, கும்பிடையாவது விட வேண்டாமா?
கும்பிடனாலும்
நாங்களும் விடக்கூடாதா?
கத்தி கதறி இருக்கிறோம். எங்களுக்கு நல்ல வழியை காட்டணும். அந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணணும். எல்லா அதிகாரியும் சேர்ந்து எங்களுக்கு எல்லா அதிகாரியும் சேர்ந்து
அவ இல்லைன்னா நாங்களும் இல்ல. இந்த ஊர்ல அவ செத்த மாதிரி நாங்களும் சாவுக, ஊரோட சாவுதான்.
காமிச்சு செஞ்சவங்களை
எங்களை அவதே காத்து வந்தவ. அவ இல்லாம நாங்க இருக்க முடியாது.
அதுக்கான எடுக்கலைன்னா நாங்க தீ குளிப்போம்.
ஊரே சும்மா அரண்டு கிடக்கு.
ஊருக்குள்ள நல்ல உழவு யாரும் கண்டியாச்சுல.
மாட்டோம். இல்ல ஏதோ சேர்த்து செய்ய போறோம். நாங்க தீ குளிப்போம். நடுவு பசார்ல போய்
பசார்ல இதே வத்ரா
போய் முத்தாஞ்சாடிகிட்ட போய் அதுல போய் நடுவுல யாரு எவரை எப்படி செஞ்சாங்க அவங்க ஒப்படைக்கணும். நாங்க பொதுமக்கள் எல்லாம் போய்
போய் எங்களுக்கு இது பண்ணணும்.
அவனுக்கு எந்த நிலைமை, எங்களுக்கு என்ன நிலைமை, என்ன கண்டு நாங்க இருந்து என்ன புண்ணியம்? நாங்க தீ குளிப்போம்.
அவளே இல்ல அப்புறம் இந்த ஊருக்குள்ள என்ன இருக்கு?
நாங்க இருக்கிறது வேஸ்ட். இப்ப
ஒரு பொதுமக்கள் இருக்கிறதே வேஸ்ட்.
எங்களை காப்பாத்தி வச்சது அவதான்.
ஆமா, அவங்கள முதல்ல எங்களுக்கு கண்ணுக்கு காமிக்கணும்.
அவங்கள மட்டும் கண்ணு காமிச்சு எங்களை ஒப்படைக்கணும்.
அந்த தாய் தான். அவள் இல்லைன்னா நாங்க
ஆண்ட இடமே இந்த தோப்புதே. முத பிறந்து ஆண்ட இடமே இந்த தோப்புதே.
நாங்க நாடவே பூரா எல்லா பக்கம் திரட்டி நாங்க உண்ணாவிரதம் பண்ணுவோம்.
ஊரே அர்ச்சனா இருந்தேன்.
நாங்க ஒண்ணுமே அவளை நாங்க கையெடுப்போம் நல்லா. எத்தனை பேர் வந்தாலும் நாங்க வந்து
என்ன சொல்லுவாங்க, நாங்க பொறுமையா இருக்கிறோம். நீங்க அமைதியா இருங்கம்மா சொல்லவும் நாங்க பொறுமையா இருக்கிறோம்.
அவங்க அரசாங்கத்தை நாங்க மதிக்கிறோம்.
நாங்க அரசாங்கத்தை மதிச்சு நடக்கிறோம். அதே மாதிரி எங்களுக்கு அவங்க கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
எப்படி பார்ப்பாங்களோ பார்த்து எங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும். அது ஒண்ணு மட்டும் அவங்ககிட்ட நாங்க கோரிக்கையா வைக்கோம்.
ஆமாய்யா, மிக தாழ்மையோட நாங்க கேட்டுக்கொள்ளுங்க ஐயா.
அதே போல சும்மா சொல்றாங்கன்னு நினைக்காங்க, நாங்க செஞ்சு காட்டுவோம், குளிப்போம்.
ஒரு நாளைக்கு நாங்க கணக்கு பண்ணுவோம். வேலைக்கிழமை ஊரே போராட்டம்.
இன்னைக்கே 2, 3 ஆச்சு. இன்னும் ஒரு 2 நாள் 5 நாள் கணக்கு தான் எங்களுக்கு. 5 நாளுக்குள்ள என்னங்கிற தெரியப்படுத்தி எங்களை காட்டல அப்படின்னா
இந்த முன்னாக்குள்ளேயே பிள்ளைய ஊரை பட்னியா கிடந்து அழுகுது. எங்க ஊர் ஆளுகிட்ட கனாவுல வந்து சொல்லுது. நாங்க போய் கிணத்துக்குள்ள போய் இப்ப சாமி கும்பிட்டு வாரோம்.
தூங்க முடியல, எது வேலை செய்ய முடியல.
நாங்க டெய்லி செத்து செத்து படைக்கணும். ஒரே நாள்ல அவனே மாண்டுக்கிறோம்.
நான் இங்கே தான் இருக்கேன், நல்லதங்காள் கோயிலில் தான் இருக்கேன். வரேன் வரேன். வரலையா? சரி. ஆமாம் ஆமாம், உடச்சி இந்த சிலையெல்லாம் இது பண்ணி. நான் 2 நாள் லீவ் போட்டு திருப்பி வரேன். சரி சரி.